வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைன்ற யாழ்ப்பாணத்தில் அச்செழு என்ற கிராமத்தில் ஒரு பப்பா தோட்டத்துக்கு நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பப்பாசி தோட்டம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பப்பாசி வந்து எப்படி நடுகை செய்கிறது என்றதை பற்றின இந்த வீடியோ தான் இது. அதாவது பப்பாசி தொடர்பான விவசாயம் தொடர்பான பப்பாசி விவசாயம் தொடர்பான வீடியோ. இந்த வீடியோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பப்பா கண்டு எப்படி நடுறது, எப்படி வளர்க்குறது, எப்படி காய் ஆகிறது என்றதை பற்றி. இந்த வீடியோ வந்து கடைசி மட்டும் பாருங்க. அதுக்கு முன்னே Kajee View சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்காக போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்பா கன்று நடுறதுக்கு அந்த பப்பா கண்டு வார இடத்துல வந்து நிலத்தின் அந்த பப்பா கண்டு நிலையத்தை வந்து மம்பட்டியால் வந்து கொத்தி கொண்டு போயினி இனி பேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நிலையத்தையும் கொத்தி கொத்தி கொண்டு விட்டுட்டு பேருந்து ஒவ்வொரு ஒரு பப்பா கண்டு எடுத்து வந்து அந்த நிலையத்தில் வந்து நடுக செய்வோம். இந்த பப்பா கண்டு பார்த்தீங்கன்னா முதல் வந்து பக்கெட்டில் வந்து கொட்டை வந்து பக்கெட்டுக்கு மண் போட்டு அதுக்கு கொட்டையை நட்டு முளைக்க விட்டு ஒரு அது முளைச்சதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு தான் நாங்கள் நடவு செய்யக்கூடிய இருக்கும். வேலைக்கு நட்டால் படுறதுக்குரிய சாத்தியப்பாடு கூடன்றதால நாங்கள் பக்கெட்டுக்கு முளைக்க வச்சு தான் பேருந்து எடுத்து அந்த பப்பா கன்றை வந்து நடுவோம். பப்பா கன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டுக்கும் இடைவெளி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி இடைவெளியில் ஒவ்வொரு கண்டும் நடுவோம். அதாவது நீளப்பாட்டுக்கு சரி அகலப்பாட்டுக்கு சரி பார்த்தா ஏழு அடி ஏழு அடி இடைவெளி இருக்கும் ஒவ்வொரு பப்பா கன்றுக்கு முடையில. ஏழு அடி இடைவெளியில் நாங்கள் இந்த பப்பா கன்று நடுவோம். இந்த பப்பா கன்று வந்து நவீன நீர்ப்பாசன முறை, அதாவது தூறல் நீர் நீர்ப்பாசன முறையெல்லாம் இது நடுக செய்கிறோம். நீங்கள் அவங்களை பின்னுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி அது செய்கிறோம்ன்றதை. இப்போ நட்டுட்டு இனி இப்படியே தண்ணி ஊற்றிக்கொண்டு வந்துட்டோம் வந்தோம்னா சரி. இந்த பப்பா கண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சுது. ஒரு மாதத்துக்கு வந்து கொஞ்சம் புல் கூட, அதாவது களை வந்து கூட வந்ததால் நாங்கள் இந்த கழட்டி விடுறதால இடைக்க விட்டு அந்த புல்லை வந்து உழுது விட்டுருக்குறோம். இந்த புல் வந்து நல்ல வடிவாக கருகி சா செத்து அப்படி அழிஞ்சா பிறகு திருப்பி உழுவோம். உழுது போட்டு இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் புல்லெல்லாம் இப்போ எல்லாம் அடிபட்டு நீட்டாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தூர நீர் பாசனம் பொழுத்தின் போட்டிருக்கிறோம். நாங்கள் இப்படியே இனி இதாண்ட போட்டு இனி கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதத்தால் பாத்தி கட்டி எரு போடணும். இந்த இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சுது. இனி என்ன செய்ய வேண்டாம், ஒவ்வொரு கண்டுக்கும் பாத்தி எடுப்போம். பாத்தி எடுத்து போட்டு பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எரு போடணும். எரு போட்டு விட்டால் தான் கண்டு வந்து நல்ல செழிப்பாக வளரும். தொடர்ந்து அந்த வீடியோ பார்த்தீங்க. இப்போ பாத்தி வந்து வரைஞ்சு கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மம்பட்டியால் வந்து இந்த மாதிரி பாத்தி எடுக்கணும் வந்து பாருங்க. பாத்தி வரைஞ்சி அந்த ரிப் ஷேப் எல்லாம், அதான் அந்த தூரலுக்குரிய பொழுத்தினெல்லாம் விரிச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து பாத்திக்கு வந்து எரு வந்து போடப்பட்டிருக்குது. இப்படி தான் எரு போடுறது. ஒவ்வொரு பாத்திக்கையும் குறிப்பிட்ட அளவு அந்த கடை கணக்கெல்லாம் எரு கொண்டு வந்து போடுவோம். ஒவ்வொரு கடை எரு போடுவோம். இப்படியே போட்டு போய் பாத்தியை வடிவாக பெறைய விட்டுட்டு தொடர்ந்து இனி ரஜ்ஜு கொண்டு வந்தோம்னா சரி, அதுதான் பாட்டில் வளர்ந்து கொண்டு வரும். இடக்கிட சில பூச்சி தாக்கம் வரும். அதுக்கு மருந்து வந்து அடிக்கணும், அதாவது கிருமி நாசினி தெளித்து விடணும். அப்படி சரியாக பார்த்து பராமரித்து கொண்டு வந்தோம்டா சரியாக மூன்று மாதத்தில் வந்து பப்பாக்காண்டு வந்து பூக்கும், பூ வரும். அதன் பிறகு வந்து அந்த பூ வந்து காயாகி மூணு இந்த மூணு மாதத்தில் வந்து காயை வந்து ஆயக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த பப்பா கண்டை பார்த்தீங்கன்னா இது வந்து நட்டு கிட்டத்தட்ட மூன்று மாதம் ஆச்சு. இது வந்து இப்போ காய்க்கிற பருவத்துக்கு வந்துட்டுது. இந்த பப்பா மரத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்துருக்குது. இதில் நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூ வந்திருக்கு பாருங்க. இந்த பூ இனி காயாக மாறும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நட்டு வந்து பப்பா கண்டு வந்து நடுவதை செய்து மூன்று மாதத்தில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஆறு மாதத்தில் வந்து நாங்கள் அதன் காயை வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது பப்பா கண்டு நடுவு நட்டதுலேருந்து சரியாக ஆறு மாதத்துல நாங்கள் அறுவடையை வந்து மேற்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த பப்பா கண்டை பார்த்தீங்கன்னா இது நவீன முறையில் நடுகை செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து தூறல் நீர்ப்பாசனம். இது வந்து அந்த ஓட்ட ஓட்ட பொழுத்தி ட்ரிப் டேப்புன்னு சொல்கிறது. இதால் வந்து தண்ணி வந்து சீறிப்பாயும். இதுக்கு வந்து மம்பட்டியால் வந்து தண்ணி கட்ட தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது தண்ணி மோட்டரை போட்டு விட்டுட்டு போட்டு விட்டோம்னா சரி, தண்ணி அப்படியே சீறி பாய்ஞ்சு பாத்திக்க வந்து நீராகும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து சீறி பாய்கிறத பாருங்கள். இப்படி தான் சீறி பாயுது. வந்து பொழுத்தினில் இருக்கிற ஓட்டைக்கால வந்து மோட்டர்லேருந்து வர தண்ணி பெப் லைனுக்கால வந்து இந்த பொழுத்தினுக்கு வந்து இந்த பொழுத்தினுக்கால வந்து ப்ரெஷரில் வந்து சீறி பாயும். இப்படியே ஃபுல்லாக பாயும். பாய்ஞ்சு தரை ஃபுல்லாக அப்படியே நனையும். கிட்டத்தட்ட அரை மத்தியாலத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊறிடும். இது வந்து செம்மண்ணுடைய இது கிட்ட குறைஞ்சது கிட்டத்தட்ட இதுக்கு அரை மத்தியாலம் காணும். அரை மத்தியாலத்தில் வந்து ஊறிடும். கிட்டத்தட்ட நான் நாலு நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்சுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து இந்த மாதிரி சீறி பாய்ஞ்சு கொண்டு இருக்கு.
இந்த பப்பா கண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆச்சுது. பாருங்க, மரத்தில் வந்து காய் எந்த மாதிரி பிடிச்சி இருக்குண்டு. இது இந்த இது வந்து இந்த ஒரு மாதத்துல வந்து முத்தி அந்த பழுக்கிறதுக்கு கிட்ட வந்துடும். இன்னும் ஒரு மாதத்துல இது வந்து அறுவடை செய்யலாம். இதை மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே இருந்து அப்படியே தொடர்ந்து காய்ச்சி கொண்டே போகும். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி காய்ச்சிருக்கு என்ன மாதிரின்றது. அதோட வந்து இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா பூ பூவிலேருந்து காய் எந்தெந்த ஆறுன்றதை ஒரே மரத்துலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது பாருங்க, காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி இதை காய்ச்சிருக்குன்றது. இல்லை இந்த மரத்தை வடிவாக பாருங்க. பாருங்க, மேலே பாருங்க மொட்டு வந்துருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு வந்து விரிஞ்சு பூவாக விரிஞ்சு இப்போ வந்து பாருங்க, அந்த பூவில் வந்து அந்த கேய் வந்து என்னென்னு பிடிச்சி இந்த அந்த கேய் வந்து எந்தெந்த முத்தி வருதுன்னு பாருங்க. அப்படியே கேய் வந்து பிஞ்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்து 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 பாருங்க இந்த மாதிரி அப்படியே கேய் வந்து பெருசாகி கொண்டு வந்து பாருங்க, அப்படியே முத்தி முத்தி வரும். அப்படியே பப்பாசி பயிற்சியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவில் கூடின வருமானம் எடுக்கக்கூடிய பயிர். ஆனால் நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து பராமரித்து கொண்டு வரணும். சரியான முறையில் பராமரித்து கொண்டு வந்து வருவோமா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர்லேயே ஒரு பத்து லட்சத்துக்கு கூடின லாபம் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பப்பாசியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த விதை வாங்குகிற செலவும், அந்த விதை வாங்கி அந்த பை பக்கெட்டுகள் வந்து அதுக்குள்ளே போட்டு முளைக்க வைக்கிறதுக்குரிய செலவும், மற்றது அதை நடுகை செய்கிறதுக்குரிய கூலி செலவும் தான் செலவு. மற் மற்றும்படி பார்த்தீங்கன்னா சிலவில் வந்து பூச்சி அடித்து அந்த குரு குருத்து வழிகள் வந்து சுருக்கி கரையிற ஒரு நோய் ஒன்று வரும். அதுக்கு நாங்கள் உரிய முறையில் வந்து கிருமி நாசினி தெளித்து விட்டோம்னா அது அந்த நோய் வந்து திருந்திடும். பப்பாசிக்கு நோய் தாக்கம் குறைவு இருந்துட்டு இப்படியான பிரச்சனைகள் வரும். அந்த நேரம் அது ஒரு கிருமி நாசினியை தெளித்து விட்டோம்னா சரி. மற்றது இதுக்கு வந்து மாட்டு எரு வந்து நல்ல ஒரு ச சத்தான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு
பசலியாக வந்து காணப்படுது. ரசாயன உரங்களும் இதுக்கு பாவிக்கலாம். அதை விட மாட்டு பாவிச்சோம்னா நல்ல ஒரு விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பப்பாசியின் வந்து கிட்டத்தட்ட ஒருவர் ந நல்ல வடிவாக பராமரித்து நல்ல வடிவாக மரம் நிற்கும் மரம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயும் அதன் பயனை பெறலாம். அல்லது கூடினது ஒரு வருஷம் வரை நாங்கள் அதன் பயனை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோ பா பார்த்து பார்த்து உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் பப்பாசி என்ன மாதிரி பயிர் செய்யலாம் என்ன மாதிரி என்றது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த மரம் வந்து பழுது பழுதடைந்து கொண்டு வரும்.
இந்த பப்பாசியை பார்த்தீங்கன்னா இது வந்து காய்ச்சி முடிகிற பருவம். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட கண்டு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து என்ன ஒரு கொஞ்ச காலத்திலே இது இந்த பயன் வந்து முற்றுமையாக முழுமையாக முடிவடைந்து விடும். இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் இந்த மரத்தை வந்து தரிக்க வேண்டியது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக நோய் பிடிச்சிருக்கு, இலையெல்லாம் சுருட்டி இருக்குது, இதுக்கு வந்து பூச்சி தாக்கும்.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது. அந்த பப்பாக்காயில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை வெள்ளையாக படர்ந்துருக்கும் சில நேரம். அதை வந்து அழுக்கணும்னு சொல்கிறது. அந்த டைம்லேயும் வந்து நீங்கள் கிருமி நாசினி தான் தெளிக்கணும். அது தெளிச்சிங்கன்னா அது எடுபடும். சரி நண்பர்களே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களாலே முடியும். நீங்களும் செய்து பார்க்கலாம், முயற்சி செய்து பாருங்க. அதோட வந்து இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததுண்டா அதை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. அப்போ தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் வேறு வேறு வீடியோஸும் போட எங்களுக்கு கொஞ்சம் ஓகே இருக்கும். அதோட வந்து எங்களோட இந்த Kajee View சேனலையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டு இருந்தால் கீழே அந்த கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை விட வருகின்றேன். பாய்.